நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, நீங்க நல்லா பண்றீங்கப்பான்னு சந்தானம் ஆதங்கப்படுவாரா இல்லையா? அந்த சீனுக்கு கொஞ்சம் கூட குறைச்சல் இல்ல இங்க இருக்கிற அரசியல்வாதிகளோட அலட்டல். இலங்கைக்கு போகக்கூடாது, போகவே கூடாதுன்னு கடந்த பல வருஷமாவே சினிமாக்காரங்களுக்கு மட்டும் கட்டிடம் கட்டிட்டு வராங்க அவங்க. இப்படி தொழிலதிபர்களை சொல்ற துணிச்சல் இல்லைங்கிறதாலதான் சிக்கிய சினிமாக்காரங்களை கொக்கி போட்டு குடையறாங்க. போன மாசம் கூட இளையராஜாவோட வீட்டு வாசல்ல கூடிய ஒரு கூட்டம் போகாதே போகாதே இலங்கைக்கு போகாதேன்னு அவரை தடுத்துச்சு. அவர் அங்க போய் இலங்கை அரசோடு ஒப்பந்தமா போட போறாரு, இல்ல ஷாப்பிங் மால் கட்ட போறாரா? அங்க நாரி போய் இருக்கிற நம்ம தமிழனுக்கு ஆறுதலா நாலு பாட்டு இசைக்க போறாரு, அவ்வளவுதான். அது அவனுக்கும் ஆறுதலா இருக்க போது, பாட போற இவருக்கும் ஒரு ஆத்ம திருப்தியா இருக்கும். அதுதான் பொருட்களை இவங்களுக்கு. லைக்கா நிறுவனம் தமிழர்களுக்காக கட்டிய வீட்டை திறந்து வைக்க கிளம்பிய ரஜினிக்கும் இதே சிக்கல் தான். லைக்காவோட அழைப்பை ஏற்று ரஜினி அங்க போக கூடாதுன்னா அந்த நிறுவனத்துல நடிக்கிற படத்துல மட்டும் ரஜினி நடிக்கலாமோ? அதை மட்டும் இவங்க மன்னிச்சிருவாங்களாம். எப்படியோ கனத்த மனசோடு அந்த நிகழ்ச்சிக்கு போகாம நின்னுட்டாரு ரஜினி. இந்த நிலையில தான் அவரை மறுபடியும் அழைச்சிருக்கு அந்த நாட்டு அரசு. இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் ரஜினி விரும்பினா இலங்கைக்கு வரலாம்னு கூறியிருக்காரு. முன்னாடியாச்சும் ரஜினி வெறும் நடிகரா இருந்தாரு. இப்ப எந்த நேரத்திலையும் கட்சி துவங்குற நிலையில இருக்க அரசியல்வாதி. இந்த ஒரு அச்சமே அவருக்கு எதிராக குரல் எழுப்புறவங்களோட கழுத்தெலும்பு மிரட்டி வைக்கும். மறுபடியும் மூச்சை விட மாட்டாங்கன்னு நம்புவோம்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.